நானா உன்னை கொன்னேன்னு வச்சுக்க, இந்த நிதியாண்டின் சிறந்த கேவலமான சாவு உந்தா இருக்கும்.
தரணியோட டைரக்ஷன்ல ஸ்ரீ சூர்யா மூவிஸ் தயாரிப்புல விஜய், த்ரிஷா, பிரகாஷ் ராஜ், மயில்சாமி, பாண்டு அப்படின்னு சொல்லிட்டு பல நட்சத்திரங்கள் நடிச்சு 2004ல ரிலீஸ் ஆன படம் தான் கில்லி. இப்போ இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட அவ்வளவு வசூல் சாதனை பண்ணிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்கனவே ரிலீஸ் ஆகும் போதே நம்ம விஜயோட ஃபேன்ஸ் யாருமே விட மாட்டாங்க, மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணும்போது பார்க்காமையா இருப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் இந்த ஒரு நியூஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ வரவே ரசிகர்களால கொண்டாடப்படுற ஒரு படமாவும் கில்லி படம் இருந்துட்டு இருக்கு. இந்த அசத்தலான நடிப்பை பாக்குறதுக்கு எத்தனை டைம் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்றதுதான் ஃபேன்ஸோட கமெண்ட்ஸாவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் கில்லியோட ரீ ரிலீஸ்க்கு கிடைச்ச மிகப்பெரிய வரவேற்பை தொடர்ந்து படத்தை வெளியிட்ட விநியோகஸ்தர் சக்திவேலன் வந்துட்டு விஜய நேர்ல பார்த்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு கோரிக்கையை கூட வச்சிருக்காரு. என்ன கோரிக்கைன்னு தெரியுமா? நீங்க அரசியலுக்கு போயிட்டீங்க, ஆனா வருஷத்துக்கு ஒரு படம் நச்சும் கண்டிப்பா நடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவரு ஒரு கோரிக்கை வச்சாராம். பட் அந்த வீடியோல பார்க்கும்போது நம்ம தளபதி விஜய் தலைய அசைச்ச மாதிரி தான் இருக்கு. அப்ப கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு படம் இருக்குமா அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாருக்குமே அப்படிதான் தோணுது. இதை எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு நியூஸை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.